வணக்கம். இன்னைக்கு விஜயா ஏகாதசி. விஜயா ஏகாதசி வந்து மாசி மாதம் தேய்பிறையில வர்ற ஏகாதசி. விஜயா பேருக்கேற்ப பார்த்தாலே என்னன்னா, இந்த ஏகாதசி விரதத்தை முறைப்படி பண்ணினானா வெற்றி கண்டிப்பா கிடைக்கும். எந்தெந்த வகையில வெற்றி கிடைக்குங்கிறதெல்லாமும் நம்ம இதுல பார்க்கலாம். இது வந்து இந்த விஜயா ஏகாதசியோட பெருமை வந்து பத்ம புராணத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. பத்ம புராணத்துல வந்து நாரதரை பிரம்மாட்ட போய் கேட்கிறார், விஜயா ஏகாதசியோட பலன்கள்லாம் என்னன்னு. அவர் சொல்றார், இந்த விரதத்தோட மகிமையை வந்து இது வரைக்கும் யாருமே கேட்கல, நான் உனக்கு முதல் முறையா சொல்ல போறேன். நீ கேட்டதுனால இந்த உலகத்துல இருக்கிற எல்லா ஜீவராசிகளும் இதோட பலனை அடையட்டும் அப்படின்னு சொல்றாரு. இது எந்த இதுல நடக்கிறதுனா திரேதாயுகத்துல நடக்கிறது. திரேதாயுகம் ராமாயணம் சம்பந்தப்பட்டது. ராமாயணத்தோட முக்கியமான ரெண்டு நிகழ்வுகள் வந்து இந்த ஏகாதசியில வந்துடுறது. அதனால வந்து என்னன்னா இதை விஜயா ரமா ஏகாதசி, விஜயா ராம ஏகாதசி அப்படி ரெண்டு வகையிலையும் வந்து சொல்லுவா. ஏன்னா சீதையோட சம்மந்தப்பட்டிருக்கறனால விஜயா ரமா ஏகாதசின்னு சொல்லலாம். ராமரும் இந்த விரதத்தை மேற்கொண்டிருக்கார், அதனால ராம ஏகாதசின்னு சொல்றோம். எப்படின்னு பார்க்கலாம். ஜனகர் எல்லாருக்கும் தெரியும் இல்லையா, சீதையோட அப்பா, மிதிலேயே ஆட்சி புரிஞ்சுட்டு இருக்கார். அவருக்கு சீதை வந்து அந்த பூமியை தோண்டும் போது கலப்பையோட நுனியில கிடைக்கிறா, அதனாலதான் சீதையினே பேரு. கலப்பையோட நுனிக்கு வந்து சமஸ்கிருதத்துல சீதான்னு பேரு, அதனால அவளுக்கு சீதான்னு பேரு வச்சிருக்கா. ஜனகர் வந்து என்ன பண்றாருன்னா நல்லபடியா சீதையை வளர்த்துட்டு வர்றாரு. அவளுக்கு வந்து க திருமணம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கும் போது அப்போ யாரு சீதைக்கு வந்து ஒரு அந்த நிகழ்வு வந்து சொல்லுவோம், அவ அந்த சிவதனுசை வந்து ஈஸியா ஒரு பந்து விளையாடும் போது நக போயிருக்கு, அதை யாராலும் நகர்த்தவே முடியாது, அதை அவ ஈஸியா அப்படி நகர்த்தி இது பண்ணிட்டா. அதனால இப்படிப்பட்ட திறமையான சீதைக்கு வந்து நம்ம சரியான மணமகனை தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னு அவர் யோசிக்கிறார், யாரை மணமகனா தேர்ந்தெடுக்கிறதுன்னு. அதனால என்னன்னா இதுக்கு நம்ம விஷ்ணுட்டையே கேட்கலான்னு மகாவிஷ்ணுவை குறிச்சு ஒரு யாகம் பண்றார். அந்த யாகத்துல பெருமாள் தோன்றார். தோன்றி அவர் வந்து சொல்றார், நீ வந்து விஜயா ஏகாதசி வரைக்கும் காத்துன்று, விஜயா ஏகாதசி அன்னைக்கு நீ இதை விரதம் இந்த யாகம்லாம் முடிச்சதுக்கு அப்புறம் வர விஜயா ஏகாதசி அன்னைக்கு உன்னோட அரண்மனையோட வாயில்ல வந்து உன்னோட மணமகன் சீதைக்கு யாருக்கு நீ மனம் புரியணுமோ அவர் வந்து ரெடியா நிற்பார், அவருக்கு நீ மனம் கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்ற. சரின்னு அவர் ரொம்ப ஆர்வமா காத்துட்டு இருக்கார். அந்த நேரத்துல தான் வந்து ராமர் லக்ஷ்மணர் வந்து விஸ்வாமித்திரரோட இவ வா அரண்மனை வாசல்ல வர்றார். உடனே அவருக்கு தெரிஞ்சிருது, கண்டிப்பா அவர் ஏற்கனவே ஒரு சுயம்வரம் வேற ஏற்பாடு பண்ணி கண்டிப்பா இவர் தான் மணமகன் அப்படின்னு புரிஞ்சிருது. அதனால இது சீதையோட சம்பந்தப்பட்டது. அப்புறம் ராமர் அந்த இது சிவதனுச முறிச்சு கல்யாணம் பண்ணிக்கிறது அதெல்லாம் வந்துடுறது. இது பாதி இது வரைக்கும் நடந்து வந்துட்டு இருக்கு. இதுக்கப்புறம் இன்னொரு நிகழ்வுலையும் விஜயா ஏகாதசி ராமரோட சம்பந்தப்பட்டிருக்குன்னு சொன்னேன் இல்லையா, எப்படின்னு பார்ப்போம். ராமாயணம் தெரியும் நமக்கு எல்லாருக்கும். சீதைக்கு வந்து தசரதர் ரெண்டு வரம் கொடுத்ததுனால ராமர் பதினாலு வருஷம் காட்டுக்கு போறார்.
சீதையும் லக்ஷ்மணரும் கூட போறான்லாம் நம்ம கேட்டிருக்கோம் இல்லையா. அவ வந்து பஞ்சவடி நாசிக் பக்கத்துல இருக்கு இல்லையா, அந்த பஞ்சவடியில வந்து ஒரு பர்ணாசலை அமைச்சு ஒரு இதுல குடில்ல வந்து அவ ராமர் லக்ஷ்மணர் சீதை இருந்துட்டு இருக்கா. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது என்ன ஆறுதுன்னா, அப்பதான் அந்த மாரீச்சன் பொன்மானா வரா வந்து சீதையை பொன்மானை கேட்கிற நிகழ்வு அதெல்லாம் வருது. இதுக்கப்புறம் சூர்பனகை வந்தா, அப்புறம் சூர்பனகை போய் ராமர் ராவணன்ட்ட சொல்லி சீதையோட அழகெல்லாம் சொல்றா, அதெல்லாம் நடந்தது இல்லையா. அப்புறம் அவன் ராவணன் என்ன பண்றான், ஒரு இதுவா முனிவரோட வேடத்துல வந்து சீதையை கவர்ந்து போயிடுறான். இது நடந்திருக்கு. இதுக்கப்புறம் வந்து என்னன்னா ராமர் சீதையை காணோன்னு எல்லா இடத்துலையும் தேடி போய் ஒவ்வொருத்தட்டியா என் சீதை எங்க சீதை எங்கன்னு தேடின்னு போயிட்டு இருக்கார். அப்ப அந்த ஜடாயு வந்து பாத்துடுறார். ஜடாயு வந்து தசரதரோட நண்பர். அவர் வந்து சொல்றார், ராவணன் தான் வந்து கவர்ந்து போனான். அப்படியே அவர் துடிச்சுன்னு இருக்கார். அவருக்கு இவர் காரியம் எல்லாம் பண்ணி முடிக்கிறார். இதெல்லாம் வரும். கடைசியில வந்து ராவணன் கொண்டு போனாங்கிறது இவளுக்கு தெரிஞ்சிடுறது. நடுவுல வந்து வேற ஹனுமானை பார்ப்பார். ஹனுமான் மூலமா சுக்ரீவனோட நட்பு ஏற்படுறது, வாலி வதம் எல்லாம் ராமாயணத்தோட முக்கியமான பாதி நிகழ்வுகள் இந்த ஏகாதசி பார்க்கும்போதே நமக்கு வந்துடுறது. இதெல்லாம் முடிஞ்சு ராம சுக்ரீவனோட ஹெல்ப்போட வந்து இலங்கைக்கு போய் பார்க்கணும், ராவணன் கண்டு எங்க வச்சிருக்கான் தேடணும்னு பாக்குறா. ஹனுமார் கடலை தாண்டி போய் அவ சீதை வந்து இலங்கையில இருக்கான்னு கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறாரு. இப்போ நம்ம எல்லாரும் அவர் முதல்ல கண்டுபிடிச்சிட்டு வந்துடுறாரு. இப்போ இவ எல்லாரும் வந்து வானரப்படை, அப்புறம் வந்து இந்த ஜாம்பவான் இருக்கார் இல்லையா, கரடியோட சேனைகள் எல்லாத்தையும் வச்சுட்டு இந்த கடலை தாண்டி போய் சீதையை கூட்டிட்டு வரணும் அப்படின்னு பாக்குறா. உடனே ராமர் சொல்றாரு, இதுல வந்து இந்த கடலை ஏகப்பட்ட உயிரினங்கள் இருக்கு, நீர்வாழ் உயிரினங்கள்லாம், இதெல்லாம் நம்ம பண்ணும்போது அதுங்களுக்கு எந்த அழிவும் ஏற்படாம இருக்கணும், எப்படி நம்ம போறதுன்னு தெரியலையே அப்படின்னு வந்து ராமன் ராமர் வந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருக்கார். அதுக்கு வந்து லக்ஷ்மணர் வந்து சொல்றார், ராமர் அண்ணா நம்ம வந்து என்ன பண்ணுவோம், இந்த இதுல இருந்து கொஞ்சம் தூரத்துல வந்து குமார தீபம்னு ஒரு தீபம் இருக்கு, அதுல வந்து ஒரு ரிஷி இருக்கார். அந்த ரிஷியை வந்து நம்ம என்ன பண்ணுவோம், போய் நம்ம இது எப்படி கடலை கடக்கிறதுங்கிறத குறிச்செல்லாம் அவர்கிட்ட வந்து சொல்லல கேட்கலாங்க. சரின்னு வா போறா. வக்தால்பிய ரிஷி அவர் அங்க வந்து ஒரு பர்ணாசாலை அமைச்சு பர்ணசாலையில இருந்துட்டு இருக்கார். அவர் வந்து ரொம்ப வருஷமா இருக்கார். பிரம்மாவோட பல ஜென்மங்களை பல ஜனங்களை அவர் வந்து பார்த்தவர்னு சொல்லுவார். அவர் உடனே சொல்றார், நீ வந்து என்ன பண்ணுன்னா நான் உனக்கு ஒரு முக்கியமான ஒரு விரதத்தை குறிச்சு சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன விரதம்னு அவர் கேட்கிறார். உடனே அவர் சொல்றார், நீ வந்து விஜயா ஏகாதசி விரதத்தை வந்து நீயும் உன் சேனைகளும் சேர்ந்து வந்து கரெக்டா பண்ணினேன்னா உனக்கு வெற்றி மேல வெற்றி வந்து கண்டிப்பா வரும், நீ சீதையை போய் அடைஞ்சிடலாங்க. சரின்னு அவரும் வந்து அவர் சொன்னபடி அவர் சில வழிமுறைகள்லாம் சொல்றார். ஒரு இது தங்கம் செம்பு இல்லைன்னா அட்லீஸ்ட் மண்ணுலையாவது ஆன ஒரு பானை ஒரு கலசத்தை ரெடி பண்ணணும், அதுல மாவிளை அதெல்லாம் கட்டிட்டு பூர்ணமான நல்ல சுத்தமான ஜலத்தை வைக்கணும், அதுல வந்து விஷ்ணுவை ஆவாகனம் பண்ணி நீ அந்த விரதத்தை முடிக்கணுங்க. இவரும் அது மாதிரி பண்ணிடுறாரு. இது பண்ணி முடிச்ச உடனே தான் அவருக்கு வெற்றி மேல வெற்றி போய் ஜெயிச்சு ராவணனை ஜெயிச்சு சீதையை கூட்டின்னு வந்துடுறது, எல்லாமே வந்துடுறது. விஜயதசமி போலவே இந்த விஜயா ஏகாதசியும் ரொம்ப முக்கியம். அன்னைக்குதான் இவர் வந்து வெற்றி பெற்றார். முதல்ல இதை ஆரம்பிக்கிறார், அப்புறம் அங்க போய் வெற்றி பெற்றான்னு சொல்லுவோம். அதனால இது வந்து ரொம்ப முக்கியமானது, ராமாயணத்தோட சம்பந்தப்பட்ட அருமையான ஏகாதசி. இதை பொதுவா வந்து நமக்கு என்ன இது சொல்லுவாங்கன்னா, சாமானியர்கள் கூட இப்ப லைஃப்ல வந்து ரொம்ப சிலருக்கு வந்து பார்த்தா அவ எவ்வளவோ முயற்சி பண்ணுவா, ஆனா வந்து அதுக்கான பலன் மட்டும் கிடைக்காது, வெற்றியே கிடைக்காது, நம்ம என்ன பண்ணாலும் தோல்விங்கிற மாதிரி எல்லாம் இருக்கும். அது மாதிரி இருக்கிறவாள்லாம் இந்த விஜயா ஏகாதசியை வந்து கரெக்டா ஃபாலோ பண்ணி அதுபடி நடந்துட்டான்னா கண்டிப்பா வந்து லைஃப்ல வெற்றி கிடைக்கும். இந்த விஜயா ஏகாதசி வந்து என்னன்னா, நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செஞ்ச பாவங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதுல இருந்தும் வந்து விடுபடலாம். அப்புறம் இவ்வுலகத்திலையும் வெற்றி, மேலுலகத்துல, மேலுலகம்னா என்ன, வீடு பேரு, மோட்சம் கிடைக்கும் பின்னாடி அப்படிங்கிறதுக்காகவும் இந்த விஜயா ஏகாதசி. இது வந்து சொல்லும் போதே வந்து என்னன்னா, வாஜ்பேய யாகம்னு ஒரு யாகம் இருக்கு, அந்த யாகத்தோட பலனும் இதுல கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்றா. அதுக்கப்புறம் வந்து இன்னும் இந்த விஜயா ஏகாதசி மூலமா வந்து வாழ்க்கையில எல்லாத்துலயும் வெற்றி பெற்றலாம். அந்த காலத்துல வந்து போர்ல ராஜாக்கள்லாம் போருக்கு போகணும்னா இந்த விஜயா ஏகாதசி விரதத்தை கண்டிப்பா இது பண்ணி, அதாவது எவ்வளோ ஒரு சிக்கலான சூழ்நிலையில வெற்றியே கிடைக்காதுன்னு இருக்கிற இதுல கூட இந்த இதை விரதத்தை ஃபாலோ பண்ணனா கண்டிப்பா ராஜாக்கள் வெற்றி பெற்றிருக்கலாம். நிறைய புராணங்கள்ல வந்து இந்த விஜயா ஏகாதசி எப்படி ராஜாக்கள்லாம் ஃபாலோ பண்ணி வெற்றி பெற்றிருக்கா அப்படிங்கறதெல்லாம் வந்து சரியா வந்திருக்கு. அதனால நம்மளும் வந்து ட்ரை பண்ணுவோம், கண்டிப்பா அந்த விஜயா ஏகாதசி விரதத்தை வந்து மிஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு எல்லாரும் ட்ரை பண்ணுவோம். நம்ம சேனலை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.